தற்போது இணையதளத்தில் வைரலாக பரவி கொண்டிருக்கும் இந்த தாயார் யார் என்று நமக்கு தெரியவில்லை இருப்பினும் இந்த தாயார் கூறும் நற்செய்தி நம்முடைய விசுவாச வாழ்க்கையை இன்னும் ஒருபடி மேம்பட செய்கிறது இதை பாருங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் ஏமா நம்ம வாடிக்கையே அணக்கி போகிற விளக்கு மாதிரி இருக்குன்னு கவலைப்படுது கவலைப்படாதம்மா உன் விளக்கு அணையாது ஏசப்பா அணைய விட மாட்டார் மஞ்சி எரியில விளக்க பார்த்து இந்த விளக்கு எரியாது அணைஞ்சு போவோம் அப்படின்னு ஊர் உலகம் சொல்லுவோம் தான் ரத்தத்தையே எண்ணெயா ஊற்றி திரிய தூண்டி விட்டு விளக்க பிரகாசமாக எரிய விடுவார்மா மஞ்சி எரியில விளக்க ஏசப்பா அணைய விட மாட்டாருமா பைபிளில் போட்டிருக்குமா பன்னெண்டு வருஷம் ஒரு பொண்ணு வியாதியாக இருந்தா நமக்கு விளக்கு அணுஞ்சு போயிடும் அப்படின்னு கவலைப்பட்டான் ஆனால் ஏசப்பா அந்த விளக்க பிரகாசமா எரிய வச்சாருமா குடும்ப விளக்கம் பிரகாசமா எரியுமா உனக்கு அற்புதம் செய்தது ஏசப்பா காரியமா உனக்கு அவரோட பிள்ளைமா உரிமையோட ஏசப்பாட்ட கேளுமா நீ கேட்கறவங்க தான் பெற்றுக்கொள்ள முடியும் உன் குடும்பம் ஊருக்கே வெளிச்சம் கொடுக்க நீ உலகத்துக்கே வெளிச்சம்னு ஏசப்பா சரி